நேயர்களுக்கு வணக்கம். என்னுடைய பேர் வந்து ஜெகத்ராம். கெவி படத்துல கம்பவுண்டர் கேரக்டர் நடிச்சிருக்கேன். ஸோ இந்த படத்து கெவி படத்துல வாய்ப்பு கொடுத்ததுக்காக டைரக்டர் மிஸ்டர் தமிழ் தயாளன் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி மட்டும் இல்லை, என் வாழ்நாள் முழுவதும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். டைரக்டர் சாருக்கு மட்டும் இல்லாமல் அந்த டைரக்டர் வேலை செய்ய assistant director, co director, cameraman இவங்க எல்லாருக்குமே நன்றி சொல்லிக்கிறேன். என்னோட நடித்த எல்லா நடிகர்களும் எனக்கு வந்து மிகப்பெரிய சப்போர்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன்.
இந்த படத்தோட வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சது? கெவி படத்தோட வாய்ப்பு
இந்த படத்துடைய கெவி படத்துடைய வாய்ப்பு எப்படி கிடைச்சதுன்னா, நான் நிறைய கம்பெனிகளுக்கு போய் ஆடிஷன் போவேன். கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு வருஷமா ஆடிஷன் போய் நடிச்சு காட்டுவேன். நடிச்சு காட்டும் போது இங்க ஒரு கம்பெனி இருக்குன்னு சொல்லி மிஸ்டர் அன்பு தம்பி பிரசாந்த் அவர்கள் சொன்னாங்க. அதன் மூலியமா அந்த கெவி பட ஆஃபீஸுக்கு போனேன். போகும்போது நடிச்சு காட்ட சொன்னாங்க. நடிச்சு காமிச்சேன். நடிச்சு காட்டின உடனே ஒரு ஒரு டைம் இல்லை, ரெண்டு டைம், ஒரு மூணு டைம் வந்து எனக்கு செக் பண்ணி தான் இந்த வாய்ப்பை கொடுத்தாங்க.
என்ன என்ன செக் பண்ணாங்க?
எப்படி நடிச்சு காட்ட சொல்லி அந்த கம்பவுண்டர் கேரக்டர் வந்து எனக்கு டைலாக்லாம் கொடுத்து சீன் பேப்பர் கொடுத்து நடிச்சு காட்ட சொன்னாங்க.
சரி,
நான் நடிச்சு காமிச்சேன். நடிச்சு காமிச்சதுக்கு அப்புறமா நல்லா நடிக்கிறீங்கன்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பு எனக்கு கொடுத்தாங்க.
அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சது.
அதுக்கப்புறம் தான் அந்த வாய்ப்பு கிடைச்சது.
இது மலை ஏறுறதை பத்தி எல்லாம் முன்னாடியே உங்ககிட்ட சொன்னாங்களா? எப்ப சொன்னாங்க?
இல்ல, மலையேறதை பத்தியெல்லாம் என்கிட்ட சொல்லலை. ஏன்னா லொகேஷன் கூட்டு போனாங்க. கூட்டு போகும்போது மெது மெதுவாக சொல்லி தான் கூட்டு போனாங்க. ஆஹ் நான் மலை இறங்கிட்டு இருந்தேன். இறங்கும் போது ரொம்ப என்னால் முடியல, ரொம்ப முடியல, ரொம்ப கஷ்டப்பட்டோம்.
கொடைக்கானலா?
ஆமா, கொடைக்கானல் ஏரியாவில் நான் எவ்வளோ ட்ரை பண்ணி மெதுவாக நடந்து போயிட்டு இருந்தேன். நான் அவங்ககிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ தூரம் வந்துட்டோம் அப்படின்னாங்க. இல்லைண்ணா, ஏதோ அந்த மூளை இருக்குல்ல, அந்த மூளை பக்கம் தான் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்படின்னு சொல்லி மெது மெதுவாக கூப்பிட்டு போனாங்க. இப்படியே மெது மெதுவாக கூட்டிட்டு போய் குறைஞ்சபட்சம் ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டர் இருக்கும்.
அந்த வெள்ளக்கெவி கிராமத்துக்கே போயிட்டீங்க?
ஆ, வெள்ளக்கெவி கிராமத்துக்கே போனோம். ஒரு எட்டு ஒன்பது கிலோமீட்டருக்கு மேல இருக்கும்.
கொடைக்கானல்ல இருந்து.
ஆமா, கொடைக்கானல் மேல இருந்து அது எட்டு ஒன்பது கிலோமீட்டருக்கு நாங்கள் நடந்து போனோம். நடந்து போனதுக்கு அப்புறமா மறுநாள் நீங்க சொல்லவே தேவையில்லை, காலு வலினா காலு வலி, சர்வ சாதாரணமா காலு வலி இல்லைங்க. இன்னும் நான் சொல்லுவேன், டீப்பா சொல்லணும்னா மறுநாள் காலையில பாத்ரூம் போறது ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஆக்சுவலி காலெல்லாம் ரொம்ப பெயின் ஆகி உட்கார முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டோம். கஷ்டப்பட்டது இல்லாம அந்த இடத்துல வெள்ளக்கெவில நாங்கள் படம் ஷூட் பண்ணும்போது எல்லா டீமுமே, மொத்த டீமுமே ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. அந்த டீமோட கஷ்டப்படும் போது ப்ரொடக்ஷன் சாப்பாட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதில் வந்து ஒரு புயல் காற்று வந்தது. புயல் காற்று வந்து நாங்கள் தங்கியிருந்த டென்ட் எல்லாம் அடிச்சு தூக்குனது.
அடுத்து போயிட்டு அப்புறம்
அவங்க அடிச்சு தூக்கிடுச்சு. அப்புறம் அங்கே தங்குறதுக்கு சரியான இடம்லாம் கிடையாது. ஆனால் நல்லா பாதுகாப்பு கொடுத்தாங்க இந்த கெவி டீமு. இருப்பினும் நம்ம இயற்கையுடைய இயற்கையுடைய சக்தியுமே நம்ம ஒன்றும் பண்ண முடியாது இல்லைங்களா?
ஆமா,
ஆனால் ரொம்ப கஷ்டப்பட்டோம். இதை விட முக்கியமான விஷயம், அங்கே போனால் ஃபோன் கிடைக்காது, சிக்னலே கிடைக்காது.
சிக்னலே கிடையாது.
அதுல இன்னொரு வகையில் சந்தோஷமான விஷயமும் இருக்கு, ஒரு வகையில கஷ்டமான விஷயமும் இருக்கு.
இப்ப அந்த ஊர் பொதுமக்கள் உங்களுக்கு ஏதாவது உதவி செஞ்சாங்களா?
ஐயோ, அந்த பொதுமக்கள் வந்து கடவுள் மாதிரிங்க. நீங்க எந்த நேரத்துல போயிட்டு அவங்க வீட்டான நின்னாலும் ஒரு கட்டன் சாயா போட்டு அழகா கொடுப்பாங்க.
ஓ, கருங்காப்பி.
ஆமா, கருங்காப்பி அவ்வளவு சுவையா இருக்கும், ஒரிஜினலா இருக்கும். அது அந்த மக்கள் ரொம்ப உதவி பண்ணாங்க, ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க எனக்கு. ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தால் தான் அந்த படத்தை எங்களால இவ்வளவு தூரம் முடிக்க முடிஞ்சுது. அதுவும் இல்லாம நைட் நைட் டைமு யாரும் விட்டுட்டு யாரும் தனியாலாம் நடந்தெல்லாம் எங்கேயும் போக முடியாது.
அந்த ஊருக்குள்ளே தங்கிக்கிட்டீங்க மேல.
ஆமா, அந்த ஊருல அந்த ஊரு அந்த ஊருலயும் தங்கணும், ஊரை தாண்டி மலை மேலேயும் தங்கணும். ஸோ இந்த படத்துல கிளைமேக்ஸ் பாத்தீங்கன்னா அந்த குழந்தை பிறகுற சீன்லாம் இருக்கு இல்லைங்களா?
ஆமா, அதுக்கு வந்து நீங்க வர்றீங்க,
ஆமா, அந்த சீன்ல நானும் வருவேன். நான் தான் கம்பவுண்டர். அந்த கேஸ் சிலிண்டர்லாம் ஆமா தூக்கிட்டு வருவோம் இல்லைங்களா?
சிலிண்டர் தூக்கிட்டு நடந்து
அந்த அந்த கல் அந்த மலை பேரை வந்து ரெட்டக்கல் மலைன்னு சொல்லி சொல்லுவாங்க.
ரெட்டக்கல் அது கொடைக்கானலுக்கு வெள்ளக்கவிக்கு நடுவுல இருக்கா?
நடுவுல இருக்கு. அந்த மலை சரியான ஆயிட்டுங்க. அது எப்படி சொல்லணும்னா, நம்ம கொடைக்கானல் சூசைட் பாயிண்ட் இருக்குல்ல, அந்த டவுன்ல இருந்து அந்த மலை அவ்வளவு பெருசா இருக்கும், அவ்வளவு பெருசா வளர்ந்து வந்திருக்கும்.
ஆமா ஆமா. ஓ, அதோடய நான் போய் ஆகணுமா அந்த படத்துக்கு?
அது வழிதான் போய் ஆகணும். அது நாங்க போகும்போது அந்த வெள்ளக்கவிக்கு கிராஸ் பண்ணி போயிட்டோம். ஆனா அது மேலேயும் ஷூட் பண்ணோம். அந்த ஷூட்டிங்காக ஒரே ஒரு சன்லைட்டுக்காக நைட்டெல்லாம் கண்முழிச்சு ரெண்டு கேமரா வச்சிருந்தாரு மிஸ்டர் டைரக்டர்.
காலையில விடிகிற வரைக்கும் வெயிட் பண்ணீங்களா?
ஆமா, தமிழ் தயாளன் சார் விடியற வரைக்கும் வெயிட் பண்ணோம். ரெண்டு கேமரா வச்சுட்டு சன்னு எங்கெல்லாம் கிடைக்கும்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்ப அதுக்காகவே ட்ரை பண்ணி மெனக்கிட்டு.
கிளைமேக்ஸ் என்ன? கிளைமேக்ஸ்
ஆமா, கிளைமேக்ஸ் அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா அந்த குழந்தைய தூக்குவாங்க பாத்தீங்களா?
குழந்தை பிறக்குறா. ஓகே ஓகே ஓகே, புரியுது.
ஆஹ் அந்த குழந்தைய பிறந்து அந்த குழந்தைய தூக்கின உடனே அந்த அந்த தலைக்கு நேரம் ஒரு சன்லைட்டு ஒரு.
அதுக்கு சன்லைட்டு. ஓ, அந்த இதுக்காக ரெண்டு நாள் வெயிட் பண்ணீங்க.
ஆமா, ரெண்டு நாள் வெயிட் பண்ணோம். அப்புறம் சன் இங்க இங்க வருதா இல்ல சன் அங்க வருதான்னு சொல்லிட்டு இந்த பக்கம் ஒரு கேமரா எடுத்துட்டு அந்த பக்கம் ஓடிட்டு.
அவைலபிள் இல்லைங்க.
ஆமா, அவ்வளவு கஷ்டப்பட்டாங்க சார். சும்மா சர்வசாதாரண கஷ்டங்கள் கிடையாது.
இப்ப அந்த வழியா நீங்க எது இறங்குனீங்களா? கும்பக்கரைக்கு?
ஆமா, இறங்கணும், கும்பக்கரைக்கு இறங்கணும்.
கும்பக்கரைக்கு இறங்குனீங்களா?
கும்பக்கரைக்கு இறங்கினாலும் எந்த கரைக்கு போனாலும் நடந்துதான் போக முடியும். அது நடந்து போனா சர்வசான பாதை எல்லாம் கிடையாது, கல்லு குண்டு குழி எல்லாம் இருக்கதான் செய்யும்.
சரி.
நீங்க நடக்கும்போது உங்களுடைய சிந்தனையை தவறுச்சுன்னா கண்டிப்பா நீங்க சரி கடிச்சு விழுந்து செம அடிப்படும்.
ஓ, அந்த அளவுக்கு ஒரு டேஞ்சரான பாதை.
ஆமா, அது இல்லாம அது காட்டெருமைகள் காட்டெருமை ஏகப்பட்டு வேற இருக்காங்க.
ஈவினிங் டைம்ல வரும்.
ஆமா, நைட்ல இருக்கு, நைட்ல எப்படி நாங்க ரெட்டக்கல் கோபத்துல ரெட்டக்கல் மலையில நடிச்சோம் பாத்தீங்களா? அதெல்லாம் வந்து காட்டெருமைகள் தங்கக்கூடிய இடம் அது.
அந்த இடத்துல போய் நீங்க ஷூட்டிங் எடுத்தீங்க.
அந்த இடத்துல போய் நாங்க எடுத்தோம். எல்லாரும் பயந்து பயங்கரமா பயந்தோம்.
இப்ப நீங்க இந்த கேரக்டர்ல நடிச்சீங்க, ஒரு நாள் நடந்து போனதுக்கே உங்க கை கால் வலிச்சிச்சு அப்படி இப்படின்னு சொன்னீங்க.
ஆமா,
இப்ப அந்த பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா இத்தனை ஆண்டுகளா நடந்து போயிட்டு நடந்து கொண்டு இருக்காங்க, டோலியில தான் கட்டி கொண்டு வராங்க எமர்ஜென்சிக்கு.
ஆ ம்
அவங்களுடைய அந்த துன்பங்களை உங்ககிட்ட எப்பயாவது சொன்னாங்களா மக்கள்?
ஐயோ, துன்பங்கள்னா துன்பங்கள், பெரிய துன்பங்கள்ங்க. இப்போ அவங்களாவது அங்க இருக்காங்க, நம்மளாலாம் போனா நம்மளால ஒரு நாள் ரெண்டு நாள் கூட அங்க இருக்க முடியாது.
ஒரு நாள் கூட
எந்த ஒரு சின்ன பொருள் வாங்கணும்னாலும் அவங்க மேலதான் நடந்து வந்தாகணும். ஆமா, கொடைக்கானல் தான் வந்தாகணும், வேற வழியே கிடையாது.
கொடைக்கானல் தான் வந்தாங்க, வேற வழியே இல்லை.
கொடைக்கானல் வந்து மூட்டை கட்டி தூக்கிக்கிட்டு அவங்க நடந்துதான் வந்தாகணும். ஆனா அவங்க செம ஃபாஸ்டா நடக்கிறாங்க.
ஏன்னா அவங்களுக்கு பழகிடுச்சுல இத்தனை ஆண்டுகள்.
பழகி போச்சு அவங்களுக்கு, பழகிடுச்சு. நம்மளால முடியாது. ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயம்.
இப்ப இந்த கெவி படம் பார்த்துட்டு ரசிகர்கள், பொதுமக்கள் உங்களை யாராவது பாராட்டினாங்களா?
ஐயோ, நிறைய பேர் வந்து எனக்கு இந்த எனக்கு இந்த கெவி படம்ன்றது இந்த கம்பவுண்ட் ஒரு கேரக்டருக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை எதிர்காலமும் கொடுக்குன்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
உங்களுக்கு
அதனால அந்த டைரக்டர் மிஸ்டர் தமிழ் தயாளருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அவரு மேலும் மேலும் இந்த மாதிரி நிறைய பேர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து, கஷ்டப்படுற கலைஞர்களுக்கு வாய்ப்பு கொடுத்து நிறைய பண்ணணும். இந்த கெவி படம் எனக்கு ஒரு மிகப்பெரிய நேம் கொடுத்துருக்கு. ஆமா, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய படம் பார்த்துட்டு வந்தவங்களா நிறைய கை கொடுத்துருக்காங்க, அப்புறமா செல்ஃபி எடுத்திருக்காங்க. அது எனக்கு ஒரு பதினெட்டு வருஷம் பத்தொன்பது வருஷம் கஷ்டப்பட்டதுக்கு எனக்கு கிடைச்ச ஒரு ஒரு பிரதிபலனாவே எனக்கு பெருசா ஒரு மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கு.
அந்த ஹாஸ்பிட்டல்ல படத்துல வருதுல கொடைக்கானல், அது கொடைக்கானல் ஹாஸ்பிட்டல்லே போயிருந்தீங்களா?
ஆமா, கொடைக்கானல் ஹாஸ்பிட்டல்ல ஒரு உண்மையான உண்மையான சம்பவம் நடந்தது. அதுல எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இன்சிடென்ட் நடந்தது.
ஹாஸ்பிட்டல்ல
ஆமா, அந்த வெள்ள கொடைக்கானல்ல இருக்கிற அந்த ஹாஸ்பிட்டல்ல சீன் நாங்க நடிச்சிட்டு இருந்தோம். நடிக்கும்போது ஒரு அதான் கம்பவுண்டர் சீன் நடிச்சிட்டு இருந்தேன். நடிச்சிட்டு இருக்கும்போது அப்புறம் ப்ரொடக்ஷன்லாம் முடிஞ்சது. ப்ரொடக்ஷன்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு நான் ஒரு இடத்துல போயிட்டு உட்காந்து உட்காந்துட்டு இருந்தேன். ஒரு அஞ்சு நிமிஷம் ரெஸ்ட் கொடுப்பாங்க இல்ல, உட்காந்துட்டு இருந்தோம்.
சரி
உட்காந்துட்டு இருந்த பிறகு மறுநாள் ஒரு மூணு மணிக்கு ஒரு ரெண்டரை மணி வரைக்கும் போய் நான் ரூம்ல போற தூங்கிட்டு இருந்தேன். தூங்கிட்டு இருக்கும்போது பார்த்தா இது வந்து உண்மையே நடந்ததுங்க, இது நான் பொய் சொல்லலை.
சரி.
நான் தூங்கிட்டு இருக்கேன், பட் ஆனா தூங்கலை, கண்ணு மூடிக்கிட்டு இருக்கேன். என்னை யாரோ ரெண்டு காலை பிடிச்சி இழுத்துட்டு போற மாதிரி இருக்கு.
ஆ
இழுத்துட்டு ஆக்சுவலி பேய் படம்லாம் பார்ப்பீங்களா, அந்த மாதிரி என்னுடைய காலை பிடிச்சி இழுத்துட்டு போற.
அந்த மாதிரி.
நான் முழிச்சுக்கிட்டு தான் இருக்கேன், நான் தூங்கவே இல்லை.
சரி.
எனக்கு நல்லா தெரியுது யாரோ நம்மளை பிடிச்சி இழுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு ஒரு மாதிரி அதிர்ச்சி ஆச்சு. எந்திரிச்சேன், டப்புன்னு எந்திரிச்சிட்டு திரும்பி சுத்தி முத்தி பாக்குறேன். எனக்கு ஒன்றும் புரியல. ஒரு மாதிரி அது ஒரு மென்டலே ஒரு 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 பைத்தியம் முடியாது, அது ஏதோ ஒரு ஒரு ஃபீலிங் நடக்குது சார் எனக்கு.
ஆஸ்பத்திரியில வேலை பார்த்ததுனால சரி
அந்த ஃபீலிங் நடக்குது. அந்த நிகழ்வுகள் வந்து என் கண்ணு முன்னாடி தெரியுது. அந்த யாரோ ஒரு காவா பக்கமா இழுத்துட்டு போற மாதிரி இருக்கு இருக்கு.
ஃபீல் பண்ணீங்க.
ஆமா, ஃபீல் ஃபீல் ஆகுது சார். நான் ஆக்சுவலி முழிச்சுன்னு தான் இருக்கேன், நான் தூங்கல.
சரி
அப்புறம் அங்கிருந்து எந்திரிச்சு போய் பாத்ரூம் போய் ஃபேஸ் வாஷ் எல்லாம் பண்ணிக்கிட்டு திருப்பி வந்து படுக்கிறேன். எனக்கு படுக்க தூக்கம் வரல. இதுக்கு கரெக்டான சாட்சியார்னா பிரசாந்த்னு ஒருத்தர் அசிஸ்டன்ட் டைரக்டர் என் கூட தான் இருந்தார். ஐ மீன் கேமராமேன் அசிஸ்டன்ட், அவர் என் கூட தான் இருந்தாரு.
புரியுது.
அப்புறமா யோசனை பண்ண என்னால ஒன்றும் பண்ண முடியல. நான் என்ன பண்றதுன்னு சொல்லி யோசிக்காம அந்த கம்பவுண்டர் ட்ரெஸ் என் பக்கத்துல இருந்தது.
சூப்பர் சூப்பர். அந்த கேரக்டராகவே ஒன்றிட்டீங்க. அந்த இது
அந்த கம்பவுண்டர் ட்ரெஸ் எடுத்துட்டு போய் நான் பயம் வந்துருச்சு எனக்கு. அந்த கம்பவுண்டர் ட்ரெஸ் எடுத்துட்டு போயிட்டு என்ன பண்ண, அசிஸ்டன்ட் டைரக்டர் ஒரு அரியல் ஒருத்தர் இருந்தார்.
அவர் ரூம்ல கொண்டு போய்
ஆமா, அது இல்லாம ஒரு குண்டாத பார்த்து நடிச்சு பாருப்பாருங்க ஹாஸ்பிட்டல்ல.
ஆமா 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 ஆமா.
அவருக்கு இவருக்கு சென்டர்ல போட்டு வந்துட்டேன்.
சரி.
எனக்கு ஏதோ இந்த இந்த ட்ரெஸ் தான் எனக்கு பிரச்சனை கொடுக்குன்னு சொல்லிட்டு அந்த ட்ரெஸ் நாங்க போட்டு வந்துட்டேன்.
சூப்பர்.
போட்டு வந்ததுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா அந்த அசிஸ்டன்ட் டைரக்டர் ஹரி இருக்கார்ல, அவர் ஒரு முறுக்கு முறுக்குறாருங்க தூங்கிட்டு இருக்கும்போது. அப்புறம் அந்த குண்டா இருந்தார்ல, அவர் புர்ருன்னு ஒரு சவுண்டு கொடுத்தாருங்க.
ஆ
எனக்கு பயம் அதிகமா ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் வந்து மூஞ்செல்லாம் கழுவிட்டு வந்து வீட்டுல படுத்துட்டேன். மறுநாள் எந்திரிச்சு நான் ஷூட் போயிட்டு இருக்கேன். அதே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இருக்கேன் ஷூட்டிங்கு. என்னுடைய கனவுல நடந்தது, எனக்கு கண்ணு முன்னாடி வந்த அதே காவா இருக்கு, அதே இடத்துல அந்த வீடு இருக்கு.
ஓ கோயில் நடந்திருக்கு
என்ன நடந்ததுன்னு சொல்லி விசா- என்ன நடந்ததுன்னு அப்புறமா யோசிக்க பக்கத்துல கேட்ட பிறகு சொன்னாங்க, இங்க சுற்றுலா கைதிகள் ரெண்டு மூ ரெண்டு பேர் வந்து பள்ளத்துல விழுந்து இறந்துட்டாங்க.
ஓ
ஓ லவர்ஸ் ரெண்டு ஒரு லவர்ஸ் இறந்துட்டு அப்பதான் அந்த மார்ஜுரிக்கு எட்டுன்னு வந்திருக்காங்க.
சரி சரி. ஓ
அந்த மார்ஜுரி எட்டு வந்த பிறகு மார்ஜுரி எட்டு வந்திருக்காங்க. நான் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்பதான் போய் மார்ஜுரி பக்கத்துல உட்காந்துருக்கேன். எனக்கு மார்ஜுரின்னு தெரியாது,
உட்கார்ந்துருக்கீங்க, அப்புறம் தான் தூங்க போயிருக்கீங்க.
யதார்த்தமா உட்காந்துட்டேன்.
புரியுது புரியுது.
அதுக்கப்புறம் தான் தூங்கவே போனது. நான் அப்புறம் நினைச்சேன், ஆஹா இந்த இந்த டெட் பாடியை வந்து கம்பவுண்டர் தூக்கிட்டு போயிருப்பாங்க போல இருக்கு, நம்மள இந்த ஆத்மா வந்து கம்பவுண்டர் இவன் தான் சொல்லிட்டு நம்மளை ஃபாலோ பண்ணி வந்துட்டு இருக்கு அப்படின்னு நான் சொல்லி சொன்னேன், எல்லார்கிட்டயுமே சொன்னேன்.
நினைச்சிட்டீங்க அப்படின்னு. சரிங்க. ஆனா இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த கெவி படத்தை மக்களை பார்க்க சொல்றதுக்கு ஆடியன்ஸுக்கு என்ன சொல்றீங்க, அதை சொல்லி முடிச்சிருங்க.
சொல்லும்போது சார் இந்த படம் கெவி படம் வந்து ஒரு முக்கியமான ஒரு படம். ஏன்னா இந்த மாதிரி ஹில்ஸ் ஏரியாவில் நிறைய கிராமங்கள் இன்னும் வாழ்ந்துட்டு இருக்கு. அந்த மாதிரி இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் வசதி இல்லாம ரோடு வசதி இல்லாம நிறைய பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த படம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயத்தை கொடுக்கும். இந்த கெவி படம்ன்றது நீங்க சர்வசாதாரணமா இது கெவி படம் மட்டும் இல்லை,
வெள்ளக்கெவி கிராம மக்களுடைய வாழ்க்கை முறை
வெள்ளக்கெவி கிராம மக்களுடைய வாழ்க்கை முறை மட்டும் இல்லை. அந்த வெள்ளக்கெவின்ற ஒரு கிராமம் பிரிட்டிஷ்கார பிரிட்டிஷ்காரன் ஆட்சியிலே இருந்திருக்கு. இப்போ பிரிட்டிஷ்காரருக்கே தெரிஞ்சிருக்கு. ஆனா பிரிட்டிஷ்காரருக்கே தெரிஞ்ச அந்த வெள்ளக்கெவி கிராமம் நம்ம தமிழ்நாட்டு கவர்மெண்ட் என்ன பண்ணாங்க நமக்கு தெரியல. தெரியுமா தெரியாத நம்ம நான் பெருசா பேச விரும்பல. பட் இருந்தாலும் நமக்கு வெள்ளக்கெவியில எனக்கு நிறைய வாய்ப்புகள், இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு ஹோல் டீமுக்குமே மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
நேயர்களுக்கு
ஆஹ் நேயர்களுக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இன்னொரு சின்ன விஷயங்கள் சொல்லிக்கிறேன். நான் ஒரு இருபது வருஷமா வந்து இந்த சினிமாவில் ட்ரை பண்ணிட்டு இருக்கேங்க. நிறைய கம்பெனியில் ஆடிஷன் பண்ணியிருக்கேன், நிறைய படம் நடிச்சிருக்கேன். சுல்தான், ஆன்டி இண்டியன், ரைட்டர், இந்த மாதிரி நிறைய படங்கள் நடிச்சிருக்கேன். இதுல சுல்தான் படம் நடிக்கும் போது எனக்கு ஒரு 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 அருமையான ஒரு விஷயம் எனக்கு செஞ்சது. அந்த நன்றியை வந்து நான் இது வரைக்கும் சொல்லலை. நான் ஏன் சொல்லலைன்னா அது டைம் வரும்போது சொல்லலாம்னு வெயிட் பண்ணிட்டேன். ட்ரீம் வாரியர் கம்பெனிக்கும்
அந்த டீம்
நடிகர் கார்த்திக் சார் அவர்களுக்கும் அந்த படத்துடைய மிஸ்டர் பாக்கியராஜ் கண்ணன் டைரக்டர் அவர்களுக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். என்ன அந்த நன்றினாக்கா, நாங்கள் அந்த படம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். கரெக்டான முறையில் சம்பளம் கொடுத்து முடிச்சுட்டாங்க. அப்போ லாக்டவுன் டைம்ல வீட்டில் இருக்கிறோம். லாக்டவுன் டைம்ல வீட்டில் இருக்கும்போது எங்கள் வீட்டில் கேஸு கிடையாது, கேஸ் முடிஞ்சு போச்சு. அத்தியாவசிய பொருட்கள் வாங்க என்கிட்ட வழி இல்லை. நான் ஹோல் டைம் வந்து நான் சினிமா தான் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்த டைம். அப்போ Dream Warrior company Karthik sir Karthik sorrow Bhagyaraj sir மூலியமோ எங்களுக்காக அதில் வந்து K nine ten nineteen terror boys நாங்கள் ஒரு குரூப் வச்சிருக்கோம். அந்த குரூப்ல ட்ரீம் வாரியர் கம்பெனி எல்லாருக்குமே ஒரு நாலாயிரம் ஐயாயிரம் காசு பண்ணுது.
சூப்பர்.
அந்த உதவிக்கு நன்றி சொல் நன்றி வந்து எல்லாருமே கே நைன்டீன் டெரர் பாய்ஸ் குரூப்ல எல்லாமே நன்றி சொன்னாங்க.
பட் இப்பதான் மீடியா மூலமா சொல்றீங்க?
அந்த நன்றி சொல்லும் போது எனக்கு மேனேஜர் சிவா சாரும் எனக்கு ஃபோன் பண்ணி கேட்டார், என்னன்னா எல்லாருமே நன்றி சொல்றாங்க, நீங்க மட்டும் ஏன் நன்றி சொல்றேன்னு சொல்லி கேட்டாங்க. சார், இந்த நன்றி எவ்வளோ பெரிய, இந்த உதவி எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? இந்த நன்றியை நான் சர்வசாதாரணமா குரூப் மூலியமா சொல்ல விரும்பல. எனக்கு இதுக்கான ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைக்கும்.
அப்ப சொல்லிங்க.
பிளாட்ஃபார்ம் கிடைக்கும் போது இந்த நன்றியை ட்ரீம் வாரியர் கம்பெனிக்கும் கார்த்திக் சாருக்கும் மிஸ்டர் பாக்யராஜ் கண்ணன் டைரக்டர் அவர்களுக்கும் இந்த நன்றியை நான் ஸ்ட்ரிக்டா சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லி முடிச்சேன். அந்த ட்ரீம் வாரியர் கம்பெனிக்கும் இந்த சுல்தான் மூவி டீம் அத்தனை பேருக்கும் மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன்.
நேயர்களுக்கு
இந்த நன்றியை நான் என்னைக்கு மறக்க முடியாது.
நன்றி.
நன்றி. இன்னும் ஒன்று ஒரு நிமிஷம் சார். இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்போ வந்து நாங்கள் ஜான்எக்ஸ் ப்ரொடக்ஷன்ல கான் ஒரு படம் பண்ணியிருக்கோம். ஆண்ட்ரியா சலீம் கோஸ்லாம் நடிச்சிருக்கேன், நானும் நடிச்சிருக்கேன். ஒரு மிகப்பெரிய கேரக்டர் பண்ணியிருக்கேன். மேபி அடுத்த மாசம் அதுவும் வெற்றியடைய வாழ்க்கை.
அதுவும் வெற்றி அடைய வாழ்த்து.
அந்த கம்பெனிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போ நான் லீட் ரோல ஒரு படம் பண்ணியிருக்கேன். விஜயவர்மன் ஒரு படம் பண்ணியிருக்கேன். ஏபி சந்திரபோஸ் மிஸ்டர் டைரக்டர், ஒரு டைரக்டர் மிஸ்டர் ஏபி சந்திரபோஸ் அவருக்கு மிகப்பெரிய நன்றியை சொல்லிக்கிறேன். அவருக்கு நன்றி எப்பப்போ நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அப்புறம் பிரபுதேவா படம் முசாசின்னு ஒரு படம் பண்ணியிருக்கேன்.
சூப்பர்.
அந்த டேரக்டருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
நன்றி சார்.
மேலும் மேலும் இந்த சினிமாவை எப்படியா நான் வளரணும் அப்படின்னு சொல்லிட்டு நேயர்களுக்கும் மிகப்பெரிய நன்றியை சொல்லி
நன்றி சார்.
நன்றி. இத்தனை நன்றியும் சொல்ல எனக்கு வாய்ப்பு கொடுத்தது கெவி கெவி இந்த தமிழ் படம் தான். அந்த வாய்ப்பு கொடுத்த மிஸ்டர் தமிழ் தாய்லாந்து டைரக்டர் அவர்களுக்கு மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.